ஒரு மிகப்பெரிய பழமையான கடற்கொள்ளையர் கப்பலின் இருண்ட அடித்தளத்தில் கிழிந்த கடற்கொள்ளையர் தொப்பி அணிந்த ஸ்லிக்ஸ் என்ற சுறுசுறுப்பான எலி தன்னுடைய சிறிய எலிக்குழுவினருடன் சேர்ந்து அவர்களுக்கு இடையேயான மாபெரும் சவாலைப் பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தான். அந்த சவால் என்னவென்றால், மனிதர்கள் பூட்டிய ஒரு பிரம்மாண்டமான இரும்புக் கதவுக்கு பின்னால் மறைந்திருந்த அவர்களுக்கான மிகச்சிறந்த புதையலை, அதாவது சீஸ், கொட்டைகள் மற்றும் தானியங்களின் களஞ்சியத்தை கண்டறிவதுதான். அந்த புதையலை அடைய ஸ்லிக்ஸ் குழுவினர் முதலில் பிசுபிசுப்பான கொழுப்பால் மூடப்பட்டிருந்த சமையலறைத் தளத்தில் சறுக்காமல் மிக கவனமாக கடந்து சென்றனர். அப்போது மேலே ஓசையின்றி கடந்து சென்ற மனிதனின் கால்களிலிருந்து மயிரிழையில் தப்பித்தனர். அடுத்து கப்பலின் பிரதான தளத்தில் ஆபத்தான இடைவெளியை ஒரு கயிற்றில் தொங்கி ஊசலாடி கடந்து சென்றனர். பின்னர் ஆழமான உறக்கத்தில் குறட்டை விட்டுக் கொண்டிருந்த ஒரு மாபெரும் கடற்கொள்ளையரின் காதிற்கு மிக அருகில் பதுங்கிச் சென்றனர். அந்த தூங்கிக் கொண்டிருந்த ராட்சதனின் குறட்டை சத்தமே அவர்களுக்கு புயல் போல இருந்தது. இறுதியாக அவர்கள் ஒரு மேசையின் விளிம்பில் தொங்கிக் கொண்டிருந்த பூட்டிற்குரிய மனிதர்கள் பயன்படுத்தும் ஒரு மிகப்பெரிய ரகசிய திறவுகோலை கண்டறிந்தனர். ஸ்லிக்ஸ் தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி தன்னிடமிருந்த துருப்பிடித்த சிறு கத்தியால் அதை மெல்ல தளர்த்தித் தள்ள திறவுகோல் பெரும் சத்தத்துடன் கீழே விழுந்தது. குழுவினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து வியர்வையோடு அதை இழுத்து சென்று பிரம்மாண்டமான பூட்டின் திறப்பில் செருகி திருகினர். அப்போது கேட்ட மிகப்பெரிய கிளிக் சத்தத்துடன் கதவு திறக்கப்பட்டு உள்ளே அவர்களுக்கு பிடித்தமான மிகப்பெரிய சீஸ் சக்கரங்கள், கொட்டைகள் மற்றும் காய்கனிகள் கொண்ட அவர்களின் புதையல் வெளிப்பட்டது. இந்த கடினமான கடற்கொள்ளையர் சவாலை தங்கள் தைரியத்தாலும் சாமர்த்தியத்தாலும் வெற்றி கொண்ட மகிழ்ச்சியில் ஸ்லிக்ஸ் இப்போது ஒரு சீஸ் சக்கரத்தின் மீது கம்பீரமாக நின்று தனது வெற்றியை பறைசாற்றினான். இறுதியாக ஒரு மூலையில் சாய்ந்து தான் வென்ற சீஸ் துண்டை கடித்துக்கொண்டு தனது சவாலை வெற்றிகரமாக முடித்த திருப்தியில் ஆழ்ந்தான்.